நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு மேலதாங்க சம்பவமே இருக்கு. நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து எப்படியாவது இலக்கியாவுக்கு உதவி செய்யணும், மறுபக்கம் இலக்கியாவோட அண்ணனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல இந்த மாதிரி ஒரு சமயத்துல இவருக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்குது. எந்த ஒரு ஆப்ஷன் கிடைச்சாலும் இவர் பயன்படுத்தியே தீருவாரு. ஏன்னா ஒரு உயிரை விட அந்த சொத்து நமக்கு ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்ற த நிலைமையில தள்ளப்பட்டு இருக்காரு நம்ம விஜய். அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம என்ன பண்ணிருக்காங்களா, அவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்னப்பா ஆச்சு மாப்பிள்ளை தம்பி எதனா கிடைச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே இன்னும் எந்த காசும் கிடைக்கல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, அப்படியே சும்மா நடுக்காட்டுல கண்ணு கட்டி விட்ட மாதிரி இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு. இந்த சமயத்துலதான் கடவுள் போல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்மா போல வராங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா, ஏன்டா இந்த மாதிரி தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துனே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்களோட எண்ணம் மொத்தம் அந்த சொத்தை திரும்ப ஆகணும்னு சொல்லிட்டு, இதாப்பா விஜய் நீ பேசுனது எல்லாமே நான் கேட்டேன், இப்ப கூட உனக்கு ஒண்ணும் இல்லை, அந்த காசெல்லாம் நான் கட்டிடுறேன், ஆனா நீ பண்ண வேண்டியது சைன் மட்டும் போடணும், சைன் போட்டு இந்த சொத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது மொத்தத்தையும் நான் ராஜேஸ்வரி பேருக்கே மாத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்திரத்துல சைன் போட்டு அடுத்த செகண்டே நீ கேட்ட பணம் அங்க கட்டப்படும், உன் கையில அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டா இருக்காரு நம்ம விஜய். ஏன்னா எதனா ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். அந்த சமயத்துல நம்ம நாகு அழுந்துன்னு இருக்கிறத பாக்குறாங்க. சரி பரவாயில்ல, மல்லிக்கும் கஷ்டம் வேணும் அவளுக்கும் கஷ்டம் வேணும், ஒரு உயிர் தானே காப்பாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுக்கிறதோட மட்டும் இல்லாம இது ஒரு நல்ல முடிவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சரித்திரத்தை மாத்துற மாதிரி நல்ல முடிவா தாங்க இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. அது கூடவே இன்னொரு விஷயம் நடக்குது. அப்படி என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து என்ன விஜய் இப்படி எல்லாம் பண்றீங்க, நீங்க இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதோ பாரு உங்க அண்ணனை விட வேற எனக்கு எதுக்கு சொந்தம், எனக்கு எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே சும்மா கூனி குறுகி போய் வேதனையில அப்படியே சும்மா நொந்து நூடுல்ஸ் ஆகி பண்ணி நின்னு இருக்காங்க. அதே சமயத்துல கரெக்டா அந்த பத்திரத்தை வாங்கி கையெழுத்து போட்டு தந்துடுறாங்க. அதிர்ச்சியில உறிஞ்சு போயிடுறாங்க நம்ம மல்லியும் மறுபக்கம் என்ன பண்ணியும் இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, நாங்க இருந்து காலில் விழுந்து என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க ஒரு பக்கம். என்னால உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு நஷ்டம் எல்லாமே என்னால தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி கூனி குறுகி உட்காந்து அழுதுன்னு இருக்காங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி சிக்கல் வரும். ஆனா சிக்கலே வாழ்க்கையா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கல. ஆனா எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத தருணத்துல இந்த மாதிரி வந்து அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. ஆனா சிறப்பான அடி, செம்மையான அடியா இருக்குங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வழி இருக்கு. வழிகளை உருவாக்குறது ஈஸிங்க. ஆனா அந்த வழிகளை எப்படி பராமரிக்கிறது அதுலதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அடைஞ்சிருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்து டாடா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க வீட்டுல இருந்து ஒரு பக்கம் ஆடாமல் ஆடுகிறேன் ஓடாமல் ஓடுகிறேன்னு பாட்டு பண்ணி டான்ஸ் ஆடினு இருக்காங்க. என்னடா அந்த சுடரிக்கு வேற வேலையே இல்லையா, அவளை அடிச்சு மூஞ்சி உடைக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆவேசத்தோட சுத்தின்னு இருக்காரு நம்ம தலைவர் ரகு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் சர்ச்சைகள் இந்த மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கா நம்ம சுடரி. நம்ம சுடரியோட ஒவ்வொரு மூவும் அப்படியே சும்மா வேற லெவல் ஒரு பக்கம் அல்டிமேட்டா இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமாடா, இந்த மாதிரி எல்லாம் விஷயம் இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கிற அளவுக்கு சிந்திக்க வைக்கிற அளவுக்கு நம்ம சுடரி ஒவ்வொரு காயினும் அப்படியே சும்மா அழகா செக்மெண்ட் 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 அடிச்சுன்னு போயிட்டே இருக்காங்க. என்னடா இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் இன்னும் நிறைய ஆர்வமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் காத்துட்டு இருக்குங்க. அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் அதிர்ச்சி, பயம், திக் திக் நிமிடங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வருங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் சாதாரணமாக தான் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு மேலேயே மிகப்பெரிய ஒரு விஷயம் காத்துன்னு இருக்கு. அப்படி என்னடா விஷயம் காத்துன்னு இருக்கு, அப்படி என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, நம்ம ரகு இருக்கார்ல, எப்படியாவது சுடரிய இந்த இடத்துல இருந்து கடத்திடணும், இதுக்கு மேல சுடரியை எங்கேயே விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதுக்கு என்ன காரணம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இந்த சுடரியை வச்சுதான் நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. அது மூலியமா நல்ல வருமானம் பார்த்துருக்காங்க. இப்போ ஒரு மூணு மாசமா எந்த ஒரு வருமானமும் இல்ல ரகுக்கு. அதனால கடுப்பாயிடுறாரு. என்னடா அந்த சுடரியை வச்சு நிறைய வருமானம் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்துல சுத்தின்னு இருக்கிற இவருக்கு அடிச்சாம்பாரு ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு ஆஃபர் கிடைக்க போகுது. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு டெண்டர் கிடைக்குது. அந்த டெண்டர்ல கொட்டேஷன் பாத்தீங்கன்னா மூணு கோடி ரூபாய் அந்த கொட்டேஷனுக்கு மட்டும் மதிப்பீடு. இதை வந்து ரகு கிட்ட கொடுக்குறாங்க இந்த கான்ட்ராக்டர். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை எல்லாம் போயின்னு இருந்தாலும் இது எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு நம்ம சுடரி கிட்ட எனர்ஜி இருக்குங்க. அதே சமயத்துல சரி ஓகே நான் அந்த டெண்டரை உங்களுக்கு என்னென்ன மதிப்புல வருதுன்னு நான் கண்டிப்பா பார்த்து சொல்லிடுறேன், ஆனா இதுக்கு மேல என்ன தொல்லை பண்ணக்கூடாது, இது ஒண்ணை மட்டும் பண்ணு, வாழ்க்கையில உனக்கு தொல்லை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இந்த வாக்குறுதி கரெக்டான வாக்குறுதியா எடுக்குமா, இதுக்கப்புறம் வேலைக்கு என்ன போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் எல்லாம் தராங்க ஒரு பக்கம். ஐயோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் ட்விஸ்ட் தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் மாத்துற மாதிரி தாங்க இருக்கு. சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க இந்த வீடியோல. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க மறுபக்கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், பரகத் தரகத்.